நன்மைகள் அவன் செய்த பாவங்கள் அனைத்தையும் அல்ல நன்மைகளாக மாற்றி இருக்கும் நாளை மறுமையில் அவனுடைய ஏட்டை அவன் பார்க்கும் போது செய்தவன் சிறிய சிறிய பாவங்கள் பதியப்பட்டிருக்கும் பெரிய பாவங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கும் அவன் கேட்பான் இந்த ஏட்டில் நான் செய்த பாவங்கள் எல்லாம் இல்லாமல் நான் செய்யாத நன்மைகள் எல்லாம் இருக்கிறது என்று சொல்லுவான்

பாவம்ன்னிப்பை தேடும் தேடும்போது மன்னிக்கிறானோ அல்லாஹ் அந்த பாவத்தை ஏட்டிலிருந்து நீக்கிவிடுவான் செய்த தடமே இல்லாமல் அந்த புத்தகத்திலிருந்து அழிக்கப்படும் என்ற தன்மையை கொண்டு என்னுடைய பாவத்தை மன்னி என்று கேட்கும் போது அந்த ஏட்டிலிருந்து அந்த அந்த பாவம் நீக்கப்படும் அல்லா அதை நன்மைகளாக மாற்றி இருப்பான் இதை கேட்கக்கூடிய வாய்ப்பை எல்லாம் நமக்கு கொடுத்ததே எல்லாம் கொடுக்கக்கூடிய இல்லையா உன் பாவத்தை என்னால் மாற்றக்கூடிய சக்தியை இந்த உலகத்திலே உன் கருத்திலே நான் கொடுத்திருக்கிறேன் உன்னால் முடியும் நீ என் வந்தால் நான் செய்வேன் நல்லா வசத்து ஆபதி ஒரு அடியாருடைய தௌபாவை அல்லாஹ் எல்லையற்ற ஆனந்தத்தோடு அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறார் எப்படி ஒரு பாலைவனத்தில் ஒரு மனிதன் பயணம் செய்வான் அவனுடைய வாகனத்திலே உணவை கொண்டு திடீரென்று வாகனத்தை நிறுத்திக் கொண்டு உணவை வைத்துக் கொண்டு உறங்குவான் திடீரென்று அவனுடைய வாகனமும் உணவும் தொலைந்துவிடும் எழுந்து பார்ப்பான் அங்கும் இங்கும் ஓடி திரிவான் அலைவான் அவ்வளவுதான் வாழ்க்கை முடிந்தது இந்த பாலைவனத்தில் உணவும் இல்லாமல் வாகனமும் இல்லாமல் வாழ முடியாது எங்கு பார்த்தாலும் மண் நம் வாழ்க்கை முடிந்தது என்று மறுபடியும் கலைப்பில் உறங்குவான் மறுபடியும் இழித்துப் பார்ப்பால் அவன் கொண்டு வந்த உடவும் வாகனமும் அவனுக்கு முன்னால் இருக்கும் அப்போது அல்லாஹ் அவை பார்த்து சொல்லுவான் அல்லாஹ் தளபதி வானரம் அல்லாஹ் நீ என் அடிமை நானும் நிஜமான அஹ் அஃபிஷித்தத்தில் ஃபராஹ் அவன் தவறழித்து விடுகிறான் ஆனந்தத்துடைய மகிழ்ச்சியில் எப்படி இவன் ஆனந்தமடைகிறானோ இவனை விட தன்னை விட்டு நீங்கி அடியான் தன்னை நோக்கி வரும்போது அல்லாஹ்

எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நீக்குகிறான் அவரிடத்திலே கொண்டு வந்தார் எந்த பாவங்களையும் அல்லாஹ் தொழுகையை நான் விட்டிருக்கிறேன் ஹராமான செயல்களை என் கண்டனால் பார்த்திருக்கிறேன் என்னை மன்னிப்பாயா அல்லாஹ் எத்தனையோ ஹராமான செயல்பாடுகளை இந்த கரங்களை கொண்டு செய்திருக்கிறேன் அது எவ்வளவு பெரிய குற்றமாக விட்டு விலகி உன்னை நோக்கி நான் வருகிறேன் என்னை ஏற்றுக்கொள் யெல்லாம் இந்த உலகத்தை பற்றி நான் கவலைப்படவில்லை என்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களை பற்றி கவலைப்படவில்லை அவருடைய வெறுப்பையும் விருப்பையும் பற்றி கவலைப்படவில்லை நான் செய்த பாவத்தை உணர்ந்து உன் முன்னால் நின்று உன்னை அழைத்து பாவ மன்னிப்பை கேட்கிறேன் என்னை மன்னிப்பாயா வயன் அஸ்ராஃபுல்லாஹ அல்லாஹ் அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள் இந் அல்லாஹய முக்கியரும் ஒட்டுமொத்தமாக எல்லா பாவங்களையும் அல்லா அழித்து விடுவார் நீக்கி விடுவார் நீங்கள் செய்ய வேண்டியது அவனிடத்தில் வருவது மட்டும்தான் அவனை நோக்கி திரும்புவது மட்டும்தான் அவனிடத்திலே பாவ மன்னிப்பை கொண்டு திருந்துவது மட்டும்தான் இந்த உலகத்திலேயே உங்களுடைய புத்தகத்தை சரி செய்வதை மட்டும்தான் உலகத்திலேயே உங்களுடைய விசாரணைக்காக தயாராவது மட்டும்தான் இந்த உலகத்திலேயே உங்களுடைய ஏட்டை நீங்கள் படித்து பார்த்து உங்களை உணர்ந்து அல்லாஹிடத்திலே ஒப்படைப்பதை மட்டும்தான் யார் அவனிடத்திலே அவனை ஒப்படைத்தார்களோ அவர்கள் அடைந்தவர்களாக இந்த உலகத்திலும் மறுமையிலும் ஆகுவார்கள் அல்லாஹ் அந்த கூட்டத்திலே ஆக்கட்டும் அல்லாஹ் மகிஷரில் நம்முடைய விசாரணையை எல்லா எளிதாக்கட்டும்